வணக்கங்க. Haraksh Chellangalக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் போகிறோன்னா, இப்போ ரொம்ப வந்து ட்ரெண்டிங்கில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்குது எதுன்னா GST matter தான். இப்போ GST council meeting நடந்தது ஜெய்சல்மாரில். அப்போ வந்து அதில் முக்கியமாக சில வந்து பொருட்களோட, அதாவது மெயினாக வந்து POPCORN விலை வந்து ஏறி இருக்குது. அது GST ஏற்றிருக்கிறாங்க. அது 3 டைப், ஒரே கப் POPCORNக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து விலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் இப்போ ரொம்ப வந்து நிறைய வந்து அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய கான்ட்ரவர்சி டாக்கு, மீம்ஸ் எல்லாம் நிறைய போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து சில கார், பழைய வந்து யூஸ்டு கார் இருக்கு பார்த்தீங்களா, செகண்ட் ஹேண்ட் கார்ஸு, அதுக்கும் வந்து GST வந்து போட்டிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி ரொம்ப இப்போ ரொம்ப டாக் ஆஃப் the சிட்டின்னு வச்சுங்க, ஃபுல்லாக அதை பற்றி தான் பேசுகிறாங்க. அதை தவிர என்னென்னு சொல்லி நம்ம ஓரளவு ப்ரீஃபாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இப்போ GST meeting வந்து, GST council meeting வந்து அடிக்கடி 2017 தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதை வந்து மீட்டிங் வந்து அப்பப்போ சில மாதங்கள் இடைவெளிக்கு அப்போ வந்து அப்பப்போ நடக்கும். அதாவது என்ன வந்து டேக்ஸ் புதுசாக போடலாமா, இல்லை டேக்ஸ் கம்மி பண்ணலாமா, டேக்ஸ் எடுத்துடலாம், அதாவது GSTயை எடுத்துடலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய மீட்டிங் நடக்கும். இதுக்கு ஹெட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இப்போ வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஹெட்டு. அதுக்கப்புறம் வந்து மெம்பர்ஸ்லாம் யாருன்னா நிறைய ஸ்டேட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்தில் இருக்கிறாங்கல்ல, ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இருக்கிற ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ்லாம் மெம்பர்ஸ். ஸோ இதில் வந்து ஒரு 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 டெசிஷன் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இந்த இது இது பண்ணணும், இந்த டேக்ஸ் குறைக்கணும், அதிகம் பண்ணணும் அப்படின்னு டெசிஷன் எடுக்கிறாங்கன்னா அது வந்து எல்லாரும் வந்து ஒரு 2/3 மெஜாரிட்டி இருக்கணும். இருந்தால் தான் அது வந்து அப்ரூவல் ஆகும். அது வந்து நம்ம வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அது மாதிரி தான் ரூல்ஸு. அது பிரகாரம் வந்து 55th வந்து இது 55th GST council meeting வந்து இந்த டிசம்பர் 21 அன்னைக்கு ஜெய்ப்பூரில் இருக்கிற ஜெய்சல்மார் அப்படிங்கிற ஊரில் வந்து நடந்தது. அதில் வந்து சில முடிவுகள்லாம் எடுத்து டேக்ஸ் கம்மி பண்ணணும், ஜாஸ்தி பண்ணணும்னு சொல்லி பேசினாங்க. அதில் முக்கியமாக இப்போ நம்ம பாமர மக்கள் வந்து எல்லாருமே சாப்பிட்ற ஒரு ஐட்டம் வந்து POPCORN. அது வந்து சின்ன குழந்தையிலேருந்து அதான் சொல்கிறாங்க, ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்க வந்து பணக்கார வரைக்கும் சாப்பிட்றது அந்த பொருள். அந்த பொருளுக்கு வந்து 3 விதமாக டேக்ஸ் போட்டுருக்குறாங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அது யூஸ்வலாக வந்து GSTன்னு கொண்டு வந்தாங்க 2017 தான். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய டேக்ஸஸ் இருந்தது. அதாவது அந்த DST அப்படின்னாவே குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸு. பொருள் வந்து செய்கிறாங்க பார்த்தீங்களா, தயார் பண்ணுறதுக்கு அது ப்ளஸ் வந்து சர்வீஸ் பண்ணுறாங்களா, கொடுக்குறாங்க, அதை வந்து சர்வீஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு ரெண்டுக்கும் டேக்ஸ் தான் GST அப்படி சொல்லி வந்திருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய டேக்ஸஸ் வந்து sales tax, customs duty, service tax, VAT, excise duty, இது மாதிரி சொல்லி சென்ட்ரல் சேல்ஸ் டேக்ஸ் மாதிரி நிறைய டேக்ஸஸ் இருந்தது. அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரே நாடு ஒரே டேக்ஸ் அப்படின்னு சொல்லி தான் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் வந்து GST அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இப்போ நிறைய நாடுகள் வந்து GST இருக்குது. அதனால வந்து அதை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அதில் வந்து மக்களுக்கு நன்மை இருக்குதா, பொருளாதாரம் உயர்ந்ததா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து GST வந்ததுலேருந்து நிறைய ஏற்றி, ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த இது வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா MIDDLE CLASSக்கு ரொம்ப பெருசாக வந்து தரம் உயரலன்னு நினைக்கிறேன். Lower middle class, middle class இவங்கெல்லாம் வந்து நல்லா வந்து அவங்க உயரல. அவங்க அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. நல்லா வசதியா இருக்கிறவங்க நல்லா அதே மாதிரி வசதியா இருக்காங்க. அவ்வளோதான் ஒழிய மற்றபடி நம்மளுக்கு பொருளாதாரம் வந்து பெருசா வளர்ந்துதாங்கன்னா இல்லை தான். இதில் வந்து நம்ம இந்த பாப்கார்ன் ஃபஸ்ட்டு பாப்கார்ன் பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம் நம்ம. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாப்கார்ன் வந்து அதாவது சால்ட்டு ஸ்பைசஸ்லாம் போட்டிருக்கலாம். போட்டிருந்தாலும் ஆனால் அது வந்து உங்களுக்கு பேக் பண்ணாமல் பிராண்டட் இல்லாமல் லேபிள்லாம் ஒட்டாமல் நார்மலாக இருந்ததுன்னா, இப்போ தேட்டரில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, பாப்கார்ன் வாங்குகிறோம், வாங்கிட்டு அப்படியே நம்ம மேலே பொடியெல்லாம் தூவி சாப்பிடுவோம். அது மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வந்து 5%. இதே வந்து அது மாதிரி போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி சால்ட்டு காரம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை வந்து பேக் பண்ணிவிட்டு கொடுத்தாங்கன்னா, லேபிள் ஒட்டி பேக் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து 12%. இதே வந்து கேரமலைஸ்டு பாப்கார்ன் இருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் கேரமலைஸ் சுகர் வந்து கேரமலைஸ் பண்ணி போடுவாங்கள்ல ஸ்வீட்டு, அந்த பாப்கார்னுக்கு 18%ன்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப வந்து ஜனங்களை ரொம்ப இதுதான் வந்து ரொம்ப கோபமாக பார்க்குறாங்க. ஏன்னா சாதாரண பாப்கார்னுக்கு இவ்வளோ விலையான்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ வந்து எந்த பொருளுமே ஒரு சாதாரணமாக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு விலை, அது வந்து பேக் பண்ணிட்டாலோ இல்லை வேர்க்கடலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது சாதாரணமாக இருந்ததுன்னா ஒரு விலை, அதை வறுத்து பேக் பண்ணிட்டோம்னா அதுக்கு ஒரு விலை. ஒரே பொருள் தான், ஆனால் வந்து அதை ப்ராசஸ் பண்ணுறப்ப இல்லை பேக் பண்ணுறப்ப லேபிள் ஒட்டுறப்ப அதோட GST வந்து ஜாஸ்தியாகுது. அது இதே வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னே வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் வந்து பேசியிருப்பார் நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட கோயம்புத்தூர் நடந்தப்போ ஒரு மீட்டிங்ல சொல்லியிருப்பாரு. இது மாதிரி வந்து பன் பட்டர் ஜாம் வந்து எல்லாமே வந்து மூணும் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை இருக்குது, ஒரு 5% போடுறாங்க. இதை வந்து பன்னு வெறுமனே வாங்கினா அதுக்கு வந்து ஒரு GST 5%. இதே வந்து ஜாமு பட்டரும் தடவி பேக் பண்ணால் அதுக்கு வந்து ஜாஸ்தி டேக்ஸ் 12% நினைக்கிறேன். அவ்வளோ போடுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஏன்னா ஒரே பொருள் தான். அதுக்கு சில பேர் சொல்கிறாங்க, கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க என்கிட்ட, நீங்கள் வந்து பன்னையும் கொடுத்து ஜாமு கிரீமை கொடுத்துருங்களா, நாங்களே தடவி சாப்பிட்டுக்கிறோம், தடவி வச்சா ஒரு விலையா அப்படின்றாங்க. அது எதனால அப்படின்னு தெரியல. ஒரே பொருள் தான் இருக்குது, தடவி பேக் பண்ணால் எதுக்காக GST ஜாஸ்தி பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ அவங்க சொல்கிற மாதிரி தனியாகவே வாங்கிட்டு போனாங்கன்னு வச்சுங்களேன், கிரீமு இதெல்லாம் தனியாக வாங்கிட்டு போய் பண்ணாங்கன்னா எப்படி அவங்களுக்கு GST 5% தான் பே பண்ண வரும்? அது எப்படி அது ஒரு லாஜிக்னு தெரியல. அது மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து இந்த பாப்கார்னுங்கிறது ஒரே தான், காரம் எல்லாம் போட்டது தான். ஆனாலும் அதை வந்து பேக் பண்ணால் அது வந்து ஸ்நாக்ஸ் நம்கீன் அப்படிங்கிற இதில் வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி வந்துடும், காரம் போட்ட ஸ்நாக்ஸ் மாதிரி வந்துடும். அதனால ஓப்பனில் இருந்தால் அது 5% அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸ்வீட் வந்து போட்டது எப்படின்னா, இது வந்து ஸ்வீட்ஸ் லெவலில் சுகரி ப்ராடக்ட்லாம் வரும் பார்த்தீங்களா, சாக்லேட்ஸ் அது மாதிரிலாம் வருது இல்லை, அது மாதிரி இதில் வந்துடும். ஸோ அதனால் அதுக்கு பர்சன்டேஜ் வந்து ஜாஸ்தி. அது எதனாலன்னா, இது மாதிரி சுகரி ட்ரிங்க்ஸு சாக்லேட்ஸ் இது மாதிரி ப்ராடக்ட்லாம் சாப்பிட்றப்ப டாக்ஸ் நிறையா போட்டோம், GST நிறைய போட்டோம்னா நிறைய பேர் வந்து கம்மியாக வாங்கி சாப்பிடுவாங்க, ஒபிசிட்டிலாம் குறையும், ஹெல்த்து பெனிஃபிட்ஸ் வரும், ஹெல்த் வைஸ் தான் அது ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை பார்த்துட்டு யாரும் இப்படி பண்ணுறாங்க, சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டே தான் இருக்கிறாங்க, விலை ஏறினாலும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது பொருள் வந்து GSTன்னு ஏற்றுனா அதுக்கு வந்து சர்டன் அமௌண்ட் வந்து ஏறும். ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நம்ம போகிறோம், எத்தனை பேர் நம்ம வந்து இத்தனை பர்சன்டேஜ் ஏறிருக்கா எவ்வளோன்னு யார் கேட்குறோம்? யாருமே கேட்கல. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ நார்மலாக ஒரு பாப்கார்ன் இருக்குன்னா நம்ம வந்து சாதாரணமாக வந்து வாங்கி சாப்பிட்டோம்னா 10 ரூபா 15 ரூபா அவ்வளோதான் இருக்கும். இல்லை 20 ரூபா மேக்ஸிமம் 25 ரூபா தான் இருக்குங்க. ஆனால் அதே வந்து உங்களுக்கு மாலில் தேட்டரில் விற்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கர காஸ்ட்லியாக, ஏன்னா அவங்க மற்ற இதெல்லாம் சேர்த்து அதில் வந்து போட்டுட்டு அதை வந்து 200 ரூபா 300 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. இப்போ அதில் வந்து 12% 5%னா அவ்வளோதான் ஏற்றுறாங்களா? எவ்வளோ ஏற்றுனாலும் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, GST ஏறிடுச்சு அப்படின்னா. ஸோ GST மட்டும் போட மாட்டாங்க, அந்த பொருளோட விலையும் வேறு ஏற்றிடுவாங்க. ஸோ யாரும் கேள்வி கேட்குறாங்க கிடையாது. ஸோ அவங்களுக்கு தான் லாபம்லாம் போதும், மக்கள் வந்து கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டே இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு விஷயம். அடுத்து வந்து கார், யூஸ்டு கார், அதை வந்து புது கார் வாங்கினா அதுக்கு நிறையா GST வரும். அது 28% வந்து GST plus அதுக்கு ரோட் டேக்ஸு, இன்சூரன்ஸு, அது சொல்லி நிறையா டேக்ஸ்லாம் வரும். அதெல்லாம் ஒரு மாதிரி அது தனி. இதே வந்து உங்களுக்கு யூஸ்டு கார் யார் வாங்குறாமோ, முக்கால்வாசி பணக்காரவங்களாம் வாங்க மாட்டாங்க, புது கார் தான் வாங்குவாங்க. கொஞ்சம் லோயர் மிடில் கிளாஸு, கொஞ்சம் வந்து மிடில் கிளாஸு, இவங்கள தான் ஃபஸ்ட்டு கார் வாங்குறப்ப ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் தான் கண்டிப்பாக வாங்குவாங்க. அப்படி வாங்குறப்ப என்ன ஆகும்னா, அது வாங்குறப்ப என்ன ஆகுதுன்னா, சில பேர் வந்து ப்ரைவேட்டாக வச்சுருப்பாங்க. இப்போ நான் ஒரு கார் வச்சுருக்கேன்னு வச்சுங்களேன், நான் விற்கிறேன், அது ஒருத்தர் வாங்குறாரு. ஸோ இதுக்கு வந்து GST கிடையாது. ஆனால் இதே வந்து எவ்வளோ பேர் வந்து விற்காம நிறைய பேர் வந்து செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் டீலர்ஸ்லாம் இருக்கிறாங்க, ஷோரூம் இருக்குது, நிறைய பேர் அங்கே போய் தான் வாங்குவாங்க. அதே மாதிரி கார் விற்கிறவங்களும் அங்கே போய் தான் விற்பாங்க. அது மாதிரி சில பேர் வாங்குறப்ப என்ன பண்ணுறாங்க, அந்த இதுக்கு போய் அந்த செகண்ட் ஹேண்ட் கார் டீலர்கிட்ட போய் வாங்குறப்ப அந்த கார் வாங்குறாங்க பார்த்தீங்களா செகண்ட் ஹேண்டு, அந்த கார் வாங்குறப்ப அதுக்கு வந்து 18% வந்து GST கட்டணும்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நம்ம கார் வாங்கினவங்க விற்றுருப்பாங்க, அதுக்கு 28% இதுக்கு டேக்ஸ் கட்டி GST கட்டி தான் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை வந்து மற்றவங்க வந்து வாங்குறப்ப அதுக்கு வந்து GST வந்து 18%. அதாவது எப்படின்னா, இப்போ அந்த கடைக்காரர் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியிருக்காருன்னு வச்சுங்களேன், அதை வந்து ஒரு 15 லட்சம் இப்போ 15 லேக்ஸ்க்கு விற்கிறான்னு வச்சுங்களேன், அந்த 5 லட்சத்துக்கு GST வந்து ஒரு வாங்குவார். வாங்குறவங்க அதை கொடுக்கணும், 18% கொடுக்கணும். ஸோ இது வந்து என்னென்னா, சில பேர் வந்து 2 வருஷத்துக்கு காரை வாங்குவாங்க, 4 வருஷத்துக்கு காரை வாங்குவாங்க. சில பேர் வந்து மொத முதல்ல அப்போ தான் காரே வாங்கியிருப்பாங்க, அந்த ஃபேமிலியே அப்போ தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணும். மொத்தமாக அப்படின்னு சொல்லிட்டான்னா இது வந்து வாங்குறவங்க அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பேர்டன் தான். ஸோ அது வந்து அந்தந்த கேட்டகரிக்குன்னு தனியாக பிரித்து அதுக்கு தகுந்தாப்புல வச்சிருக்கலாம். மொத்தமாக 18% சொல்லிட்டு விற்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு கார் வந்து இப்போ நல்லா வந்து செகண்ட் ஹேண்ட் கார் எப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் வந்து எஸ்டிமேட் பண்ணிட்டு அப்போ கிட்டத்தட்ட வந்து 3 லட்சம் கோடி வந்து அதில் வந்து கலெக்ஷன் ஆகுது. அதனால இன்னும் ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு 2030ல் வந்து அது இன்னும் ஒரு 14% இன்க்ரீஸ் ஆகும் மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஆல்ரெடி வந்து 3 லட்சம் கோடி வந்து மார்க்கெட்டில் வந்து அவ்வளோ நடக்கும், வியாபாரம் ஆகுது. அதனால இன்னும் ஒரு 2030ல் இன்னொரு 14% இன்க்ரீஸ் ஆனால் ஒரு 5-6 லட்சம் கோடி வந்து அதில் வந்து ஆகும். அவ்வளோ மார்க்கெட் வந்து அவ்வளோ போகும். அதனால் இதை ஜிஎஸ்டி அப்ளிகபிள் பண்ணிட்டு அப்ளை பண்ணிட்டோம்னா அது உங்களுக்கு ரெகுலராக இருந்து ஜிஎஸ்டி வந்து இன்கம் வந்துகிட்டே இருக்கும் கவர்மெண்ட்டுக்கு. அதனால எதை எதை பார்க்கலாம், எதை எதை போடலாம்னு எல்லாம் பார்த்து இதில் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு லோயர் மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸ்க்கு ஒரு கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா அப்பர் மிடில் கிளாஸு வசதியானவங்களுக்குலாம் அது பிரச்சனை கிடையாது. அவங்க செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கவும் போகிறது கிடையாது, பிரச்சனை கிடையாது. ஆனால் இது மாதிரி வாங்குறவங்களுக்கு அது ஒரு பேர்டன் தான். ஸோ இது வந்து அவங்களுக்கு middle class, lower middle class, அடித்தட்டு மக்கள் இதை மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஜிஎஸ்டிலாம் கொஞ்சம் வந்து ரிவைஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க அப்படி பண்ணலை. இது ஒன்று. அதே மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, ஒரே நாடு ஒரே டேக்ஸ் தான் சொன்னாங்க. ஆனால் எத்தனை ஸ்லாப் இருக்கு பாருங்க. அதில் ஃபஸ்ட்டு 0 டேக்ஸே ஜிஎஸ்டி இல்லாமல் இருக்குது. அப்புறம் 5%, 12%, 18%, 28%, 4 இருக்குது. இது 4 வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து 35% வந்து சில இதுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க ஒன்று. இதே வந்து சில நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ சிங்கப்பூர், நியூசிலாந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜிஎஸ்டினா ஒத்தனை பர்சன்ட் அவ்வளோதான். நிறைய வந்து வேரியேஷன்ஸ்லாம் இருக்காது அதில். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சிங்கப்பூர்லாம் உங்களுக்கு வந்து அதாவது வந்து நம்ம ஊரில் எப்படின்னா குட்ஸ் அண்ட் சர்வீசஸ், இதில் வந்து குட்ஸ் வந்து தயார் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்சம் வந்து வருஷத்துக்கு வந்து டேர்ன் ஓவர் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் அவங்க ஜிஎஸ்டி அப்ளை பண்ணி ஜிஎஸ்டி போடுவாங்க, வாங்க முடியும், ஜிஎஸ்டிக்கு அப்ளை பண்ண முடியும். இதே வந்து சர்வீசஸ் பண்ணுறாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 20 lakhs வந்து டேர்ன் ஓவர், இப்போ யூடியூப்லாம் வச்சுருக்காங்கல்ல, அது மாதிரிலாம் இருக்கவங்களாம் வருமானம் வந்து வருஷத்துக்கு 20 லட்சத்துக்கு மேலே இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து இதில் வந்து அப்ளை பண்ண முடியும் ஜிஎஸ்டிக்கு. அவங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து அப்ளிகபிள் அவங்களுக்கு. அப்படி இல்லை அது கம்மியாக தான் டேர்ன் ஓவர் ஆச்சுன்னா அவங்க ஜிஎஸ்டி வந்து கட்ட வேண்டியதில்லை, கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டியதில்லை. ஸோ கிடையாது. ஆனால் இது வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும் நம்மளுக்கு தெரியாது. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி அப்ளை பண்ணாமல் இருப்பாங்க. ஜிஎஸ்டி வந்து அவங்க டேர்ன் ஓவர் கம்மியாக இருக்கும். ஆனால் அவங்களும் வந்து வாங்குறப்ப ஜிஎஸ்டின்னு சொல்லி கூட வாங்குவாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் நம்ம நோட்டீஸ் பண்ணுறதே கிடையாது. அது ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ சிங்கப்பூரில் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தான். இப்போ சிங்கப்பூர்லாம் வந்து 7% 8% தான் ஜிஎஸ்டி. அதுவும் இவங்க வந்து மேக்ஸிமம் டார்கெட் எப்படி யார் ஜிஎஸ்டி அப்ளை பண்ணான்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 6.5 கோடி வரைக்கும் அவங்க நம்ம பணத்துக்கு 6.5 கோடி வரைக்கும் அவங்க ஜிஎஸ்டி பே பண்ண வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் 6.5 கோடிக்கு மேலே தான் வந்து அவங்க ஜிஎஸ்டியை வந்து பே பண்ணணும் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ இப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து வருமானம் மக்களுக்கு வந்து விலைக்கு வசதி கம்மியாகும். ஸோ 6.5 கோடி வரைக்கும் அவங்க ஜிஎஸ்டி வசூல் பண்ண மாட்டாங்க. ஸோ மக்களுக்கும் வந்து விலையில வந்து ஆட் ஆகாது. ஸோ கம்மியாகும். ஸோ அது நல்ல ஐடியா, அது மாதிரி பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து GSTங்கிறது உங்களுக்கு வந்து எப்படின்னா அந்த GST மட்டும் ஏறாது. அந்த பொருளோட விலையும் வந்து டாக்ஸ் GST ஏத்திட்டாங்க ஏத்திட்டாங்க. ஸோ அந்த பொருளோட விலையும் ஏத்திருவாங்க. ஸோ அது ஒரு இது உங்களுக்கு கஷ்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த கார்ப்பரேட் கம்பெனிக்கெலாம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து டாக்ஸ் GSTலாம் கம்மி தான். எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி நிறைய லாபம் வரப்ப இன்னும் நிறைய கம்பெனிகள் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கிறப்ப நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் வரும். வர்றப்ப அவங்க மூலியமா நிறைய வந்து உங்களுக்கு GSTலாம் கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறனால பண்ணுறாங்க. அது ஒன்று. அடுத்தப்பல பார்த்தீங்கன்னா, இப்போ கோல்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 3% தான் GST. இதே வந்து ரைஸ் எல்லாம் வாங்குறோம் பார்த்தீங்களா, ரைஸ் எல்லாம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து 26 கிலோவுக்கு மேலே வாங்கினோம்னா அதுக்கு வந்து GST கிடையாது. 26 கிலோவுக்கு கம்மி வந்து வாங்கினீங்கன்னா அதுக்கு GST உண்டு. இது வந்து 26 கிலோவுக்கு மேலே வந்து யார் வாங்குவா? வசதியானவங்க தான் வாங்குவாங்க. கொஞ்சம் நடுத்தர மக்கள், லோயர் மிடில் கிளாஸ்லாம் வந்து 26 கிலோ அவ்வளோ லம்பா வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவாங்க. அதுக்கு வந்து அவங்க GST பே பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம், BCCI கூட பார்த்தீங்கன்னா, BCCI வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ வந்து அவங்களுக்கு வந்து இதுவே கிடையாது, டேக்ஸே கிடையாது BCCIக்கு. ஸோ அவங்க வந்து எவ்வளோ உலகத்திலேயே வந்து கிரிக்கெட் போர்ட்லேயே ரொம்ப லாபமாக பணக்கார கிரிக்கெட் போர்டு எதுனா நம்ம இந்தியன் தான், BCCI தான் அவ்வளோ வசதி. ஆனால் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து கிடையாது. இதே வந்து இப்போ டேக்ஸ் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி, அதாவது நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கணும், கம்மியாக சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கணும். எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறப்ப, அதுவும் நிறைய டைப்ஸ் GST இருக்கிறதுனால எல்லாரும் வந்து ஒரு, அதாவது GST நல்லதுதாங்க, ஆனால் சிஸ்டம் சரியில்லை. அது கரெக்டாக எப்படி எப்படி பண்ணணுமோ அது பிரகாரம் பண்ணணும். இப்போ இதுவே எடுத்துங்க, ஒரு 5 லட்சம் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுங்க, அவர் வருஷத்துக்கு 5 லட்சம் சம்பாதிக்கிறார். அதில் வந்து என்ன பண்ணுவார், அவங்க நிறைய GST வருஷத்துக்கு கட்டி கட்டி கிட்டத்தட்ட ஒரு 1 lakh கட்டுறாருன்னு வச்சுங்க. பெருசாக சேமிக்கவே முடியாது, செலவு எல்லாமே போயிட்டு இப்போ சரியாயிடும். ஸோ அவர் GSTங்கிற மாதிரிலாம் 1 lakh கட்டுறாருன்னு வச்சுங்க. இதே இன்னொருத்தர் வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 400 100 கோடி சம்பாதிக்கிறாருன்னு வச்சுங்க. 100 கோடி சம்பாரிச்சா அவ்வளோக்கும் என்ன பண்ணுவார், எவ்வளோ GST கட்டுவார்? அவர் வந்து 20 லட்சம் செலவு பண்ணுறாரு, 30 லட்சம் செலவு பண்ணுறாருன்னு வச்சுங்க. அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும் தான் GST கட்டுவார். ஸோ எவ்வளோ ஒரு 4 லட்சம் வரும், ஒரு அதுக்கு வந்து ஒரு 4 லட்சம் வரும். ஸோ 100 கோடி சம்பாதிக்கிறவங்களுக்கு ஒரு 4 லட்சம், 5 லட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு 1 லட்சம்னா எது எது இது பாருங்க. ஸோ இது வந்து சாமானிய மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி அதுக்கு தகுந்தாப்புல தான் இருக்கணும். ஓ, இது வந்து இதில் வந்து என்ன பண்ணணும்னா, யார் யாருக்கு வந்து நம்ம சேமிக்கவும் முடியாது. ஸோ இது வந்து எப்படி பண்ணணுமோ அது பிரகாரம் வந்து ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் நல்லபடியாக போகிற மாதிரி இந்த சிஸ்டம் வந்து மாற்றி அமைக்கணும். அது ஒன்று. அடுத்தப்பல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த இது எஜுகேஷனுக்கு பார்த்தீங்கன்னா லோன் வந்து அதுக்கு வந்து ஒரு 11%. அப்புறம் வந்து இந்த இதெல்லாம், அதாவது சில பொருள் வந்து இப்போ பெப்பரு, இந்த ரைசின்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் நேரடியாக வந்து வியாபாரம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து இது டேக்ஸ் கிடையாது. அதே வந்து ரீட்டைலர்ஸ் வந்து வாங்கிட்டு போய் வியாபாரிங்க விற்றாங்கன்னா அதுக்கு வந்து டேக்ஸ். இது மாதிரி நிறைய வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னொன்று health insurance, life insurance, health insurance இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைப்பாங்க அப்படி சொல்லி அதோட டேக்ஸ் வந்து அது ப்ரீமியம் கட்டுவோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப அத்தியாவசியமானது. அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் ஆகட்டும், ஹெல்த் இன்சூரன்ஸ் இப்போ எல்லாருமே எடுக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நிறைய வியாதிகள் வரனால அதெல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து 18% இப்போ வச்சுருக்கிறாங்க. அதை வந்து கம்மி பண்ணுவான்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதை வந்து இப்போ வந்து சில மாநிலங்கள் வந்து அதை எதிர்க்கிறாங்க, அதை கம்மி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டால இப்போ டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அடுத்த மீட்டிங் நடக்கிறப்ப அதை அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ப்ரீமியம் கட்டுறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த 18% டேக்ஸையும் சேர்த்து அதை நம்ம கட்டிடுறோம். ஸோ நம்ம வந்து இப்போ சாதாரணமாக ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு பென்ஷன் வாங்குறாங்க, இல்லை முதியோர் பென்ஷன் வாங்குறாங்க, விதவைகள் இப்போலாம் பென்ஷன் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கும் வந்து இதே தான். இப்போ கடையில் போய் பொருள் வாங்குறோம், டேக்ஸும் தெரியாது. ஒரு பிஸ்கட் வாங்குறோம் 10 ரூபாய் 20 ரூபான்னு சொன்னால் அதில் வந்து டேக்ஸும் ஆட் ஆகிருக்கும். ஸோ அவங்களும் அதை பே பண்ணி தான் வாங்கிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கும் அதே தான், நல்லா இருக்கிறவங்களுக்கும் அதே தான். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு ஏழ்மையில் இருக்கிறவங்களுக்கு உபயோகமாக இருக்க மாட்டேங்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து கவர்மெண்ட் வந்து அதெல்லாம் சரி பண்ணணும், அவ்வளோதான். அது அடுத்தப்பில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இதுதாங்க. இதான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். GSTங்கிறது நல்ல விஷயந்தான். அது வந்து அடித்தட்டு மக்களுக்கு வந்து நல்லபடியாக போகணும். ஆனால் இப்போ இந்த பாப்கார்ன் விவகாரம் தான் ரொம்ப வந்து பயங்கரமாக மீம்ஸ்லாம் போட்டு பயங்கரமாக, அதாவது ஒரு வாரமாக அதை பற்றி தான் ஒரே பேச்சுங்க. அதை பற்றி தான் இப்போ பாப்கார்ன் விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தியேட்டர்லேயும் வந்து இன்னொரு விஷயம் இருக்குங்க. இப்போ தியேட்டர்லேயும் வந்து அந்த இந்த சாதாரண சிம்பிளாக இருக்கும். ஒரு சாதாரண சின்ன மாலுக்கு போனீங்கன்னா, ஒரு டிமார்ட் அப்படிலாம் போனால் கூட, அங்கெல்லாம் போனால் கூட ஒரு 25 ரூபாய் அவ்வளோதான் இருக்கும். சால்ட் ரேட்னா 10 ரூபா தான். அதுவும் அதே தான் வந்து அங்கே விற்கிறப்ப அவ்வளோ ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அதை வந்து GSTன்னு வரப்ப என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து விலையை வந்து GST ஏறிடுச்சுன்னு சொல்லி விலையும் ஏற்றிடுறாங்க. நம்ம நோட்டீஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து GST வந்து நல்ல விஷயம், நல்ல ஏன்னா நிறைய டேக்ஸுன்னு இருக்கிறப்ப ஒரே டேக்ஸாக இருந்ததுன்னா எல்லாருக்கும் ஈஸி பே பண்ணுறது. அது அதில் வந்து சரியான முறையில் சரியான மக்களுக்கு வந்து சரியான முறையில் போய் சேரணும். எல்லோரும் வந்து பொருளாதாரம் உயரணும், கீழ்த்தட்டு மக்கள்லாம் நல்லா உயரணும். அதுக்கு தகுந்தாப்புல வந்து GST எப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தான் வந்து அதை GST council வந்து அதை பார்த்து மாற்றி அமைக்கணும். இது எல்லாரோட விருப்பமும் அதான் இருக்குது. இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.